செப்டம்பர் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. தங்கம் புல்லிஷ் அமைப்புடன் பிவோட் ஒன்று ஐ இலக்காக கொண்டுள்ளது. தங்கத்தின் திறப்பு விலை ஓபி மூன்றாயிரத்து ஐநூற்று எண்பத்தாறு ஆகவும், நடுத்தர மட்ட விலை எம்எல்பி மூன்றாயிரத்து ஐநூற்று அறுபத்தாறு ஆகவும் உள்ளது. தங்கம் க்கு மேலே வணிகம் செய்யும் வரை அது பிவோட் ஒன்று மூன்றாயிரத்து அறுநூற்று முப்பத்தாறு நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது தற்போது கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் இரண்டின் புல்லிஷ் ஆதரவுடன் உள்ளது. எவ்வாறாயினும், தங்கம் க்கு கீழே திரும்பினால் முதல் ஆதரவு பிவோட் இரண்டு மூன்றாயிரத்து ஐநூற்று எழுபத்தாறு ஆகும். இந்த மட்டத்திற்கு கீழே முறிவு ஏற்பட்டால் அடுத்த ஆதரவாக எம்எல்பி மூன்றாயிரத்து ஐநூற்று அறுபத்தாறு நோக்கி கவனம் மாறும். தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே, இது நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.